திருஞான சம்பந்த பெருமான் அவர்கள் விநாயகரை ஆவாகனம் செய்வது மிக மிக எளிது என்கின்றார். பிடித்தாலே பிள்ளையாராக மாறிவிடுகின்றார் என்கின்றார். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிவொடு தனதடி வழிபடும் அவரிட கடிகண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. பிள்ளையாருக்கு குழந்தைகள் என்றாலே மிகவும் பிடிக்கும். அவர் குழந்தைத்தனம் உடையவர். அதனாலே தான் பிள்ளைகளுக்கு பிடிக்கக்கூடியவராக இருக்கின்றார். பிள்ளைகளுக்கு பிடிக்கக்கூடிய பலகாரங்கள் அவருக்கு வைத்து நைவேத்தியம் செய்யப்படுகின்றது. கொழுக்கட்டை என்றாலே பிள்ளைகளுக்கு மிகவும் பிடிக்கும். அப்பம், பொறி, அவல், பழங்கள் இவை எல்லாமே பிள்ளைகளுக்கு பிடிக்கும். அருகம்புல் யானைக்கு பிரியமானது. யானை முகத்தை கொண்டதால் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை சாற்றப்படுகின்றது. இதற்கு இன்னொரு காரணமும் புனைவது உண்டு. அருகம்புல் சிறியதாக இருந்தாலும் அதற்கு உயிர் காக்கும் சக்தி உண்டு. இதனாலேதான் பெரியோர்கள் நோய் தீருகின்ற நேரம் வரும்போது அருகம்புல்லால் கூட தீரும் என்று சொல்வார்கள். அதாவது.